இந்த தெய்வீக பகுதி KANDHAR ANUBUDHI ஒன்று ஆடும் பாரிவேல், இரண்டு உல்லாச நிராகுலம், மூன்று வானோ புனல் என்ற மூன்று செய்யுள்களை மூன்று பாடகர்களின் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதல் செய்யுளாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
அடுத்தபடியாக மயிலை மிஜர் திரு இஸ்விந்தர் சிங் அவர்களின் இனிமையான தெய்வீக குரலில்
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் அவர்களின் ஆன்மீக குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம்.
ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
திரு அருட்செல்வர் அருணகிரிநாதன் ஆடும் பாரிவேல் பதிவுரையாக ஆடி வரும் குதிரை போன்ற மயில் வாகனமே, வேலாயுதமே, அழகான சேவலே என்று துதி செய்து திருப்பாடல்களை பாடுவதையே அடியனின் வாழ்நாட்பணியாக இருக்கும்படி அருள் புரிவீராக. கஜமுகாசுரன் எனப்படும் ஒரு அசுரன் பெரியதொரு யானையின் முகத்துடையவனாக தோன்றி விண்ணோர்களை பகைவர்களாக கருதி அவர்களை தேடி சென்ற பொழுது போர்க்களத்தில் அவனை கொன்றிழைத்து திரு விநாயக பெருமானின் சகோதரனாகிய கந்த பெருமானே என்று அவரை வர்ணித்து பாடியுள்ளதை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
அடுத்தபடியாக இரண்டாவது செய்யுளான உல்லாச நிலாகுரல் என்ற செய்யுளை திரு இந்திரஜித் சிங் அவர்களின் ஒரு தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம்.
உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாம் அற என்று இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
அடுத்து திரு எல் வசந்தகுமார் அவர்களின் ஆன்மீக குரலில் இந்த செய்யுளை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்.
உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதி.
அடுத்தபடியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இசையில்
உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அல்லையோ. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
திரு அருணகிரிநாதர் உல்லாச நிலாகுல செய்யுளின் பதிவுரை. திருமுருகப் பெருமானே, விண்ணோர்களின் மன்னரே, உள்ள களிப்பும் கலக்கமின்மையும் அற்று பல்வகை யோக மார்க்க வழிகள் சம்பந்தமான பேச்சுக்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சியை தருபவர் தேவரே ஒருவரே அன்றோ. எல்லா விதமான பந்தங்களும் யான் எனது எனப்பட ஆணவ மலங்களும் அழித்து தொலைவதற்குரிய மேலான ஆன்மீக உபதேசங்களை அடியேனுக்கு உபதேசித்தவராக என்று பொருளுடைய இந்த செய்யுளை அருமையாக திரு அருணகிரிநாதர் அருளி உள்ளதை நாம் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. அடுத்த செய்யுள் மூன்றாவதாக வானோ புனல்பார் என்ற செய்யுளை திரு வசந்தகுமார் எம் ஏ அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன்.
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே.
அடுத்து திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் பக்தி இசையில்
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே.
அடுத்து மலைமந்திர் திரு ஈஸ்வந்தர் சிங் அவர்களின் தெய்வீக குரலில்
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவெல்லாம் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவத சண்முகனே.
தெய்வீக சுடர் திரு அருணகிரிநாதர் அவர்களின் செய்யுளான வானோ புனல்பார் என்ற செய்யுளின் பதிவுரை. ஆறுமுகக் கடவுளே, பரம்பொருள் என்பது யாது? ஆகாயமா, நீரா, பூமியா, நெருப்போ, காற்றோ, ஞானத்தினால் அறியக்கூடிய பொருளோ, ஒதுக்கப்பட வேண்டுகின்ற நான்கு வேதங்களா, நான் என்று சொல்லப்படுகின்ற சிவனும் மனமும் நீயே நான், நானே நீ என்று கூறி அடியேனை ஆட்கொண்ட தேவரல்லவோ நீர் என்பது பொருளாக திரு அருணகிரிநாதர் நமக்கு அறிவுள்ளார். மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.